வணக்கம் உறவுகளே, நாம் இப்போது சுவையின் மிகுந்த ஆரோக்கியமான ஒரு சத்து மாவு கேக் பார்க்கலாம். முதலில் நமக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் சத்து மாவு, அரை கப் பால்,
போய நீ.
கால் கப் தயிர், அரை கப் கோதுமை மாவு, சர்க்கரை ஒரு கப்பு, பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன்.
காமிக்க மாட்டேன் போடு. காமிக்க மாட்டேன்.
இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். தயிர் புளிக்காத தயிர் எடுத்துக்கொள்வது நல்லது. புளித்திருந்தால் ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்க வேண்டும். பிறகு எல்லாவற்றையும் சம அளவில் கலந்து அதை ஒரு கேக் பவுலில் அதை போட்டு அதை நன்றாக தட்டி வைத்துக்கொள்ள வேண்டும். பிறகு குக்கரில்
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறம் வேணா போடலாம்.
வெறும் பாத்திரத்தை வைத்து ப்ரீஹீட் செய்து கொள்ள வேண்டும். 40 நிமிடங்கள் அதை விசில் போடாமல் மூடி வைக்க வேண்டும்.
விசில் வைக்கணுமா?
40 நிமிடங்கள் கழித்து கேக் வகைகள் வீட்டிலேயே செய்து ஆரோக்கியமானதாகவும் சுவை மிக்கதாகவும் இருக்குது.
பாதி ஊத்து.
நேரம் காலமும் மிச்சம். நன்றாக
அப்படியே
செலவும் அதிகமாகாது.
ஓ, வீடியோக்காக. ஓ.
கேக் இந்த கலரில் ப்ரௌன் கலராக நன்றாக பஞ்சு போன்று ஸ்பாஞ்ச் போல் அமையும். நன்றி.